பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 17. மனம் தூய்மையாக இருந்தால் உலகமும் தூய்மையாக இருக்கும். என்ன பேசுறே என்றார் நமச்சிவாயம். யோசிச்சு தான் பேசுறியா? ஆமாம்பா என்றாள் சௌமியா. இருவரும் கோவிலுக்குள் நுழைந்தார்கள். கோவில் கூட்டமில்லாமல் இருந்தது. அம்மன் முன் தீபம் ஏற்றிவிட்டு சுற்றி வந்து பிரகாரத்தில் ஒரு தூண் ஓரமாக அமர்ந்தார்கள். சொல்லு என்றார். நான் கஸ்தூரிக்கு ரிஷியை கல்யாணம் செஞ்சு வச்சிடலாம்னு நினைக்கிறேன்பா. ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு? கஸ்தூரிக்கு நிறைய தொந்தரவுகள். குமரேசன் தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அவளுடைய அம்மா அப்பா இனி இவளை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அவளுக்கு ஒரு ஆதரவு, பாதுகாப்பு வேணும். ஒரு விதத்தில் அவளுடைய பாதை மாற ரிஷி கூட ஒரு காரணம்தான். என் வாழ்க்கை அப்படிங்கிறதை விட அவளுடைய பாதுகாப்பை நான் யோசிக்கிறேன்பா. உன் மனசுல சஞ்சலம் பூந்துருச்சு. இல்லைப்பா, ரிஷி கஸ்தூரி சம்மதம் இல்லாம நீயா எப்படிம்மா ஒரு முடிவை எடுக்க முடியும்? பேசணும்பா. பேசுறதுக்கு முந்தி நல்லா யோசி. நல்லா யோசிச்சேன்பா. இப்படியே கஸ்தூரியை வச்சிருக்க முடியாதுப்பா. ஊரோட வாயை மூடணும். கஸ்தூரிக்கு குழந்தை பிறந்தா அதோட எதிர்காலம்னு ஒன்று இருக்கு. அவளுக்கும் ஒரு ஆதரவும் வேணும். உன்னை மறந்துட்டியேம்மா. இல்லப்பா, என்னை மாதிரியே அவளும் ஒரு பொண்ணுன்னு நினைச்சு பார்த்தேன். உன்னை பார்க்க சந்தோஷமா பெருமையா இருக்குமா? நீங்க என்னப்பா சொல்றீங்க? குழப்பமா இருக்குமா? என் பெண்ணோட வாழ்க்கையா அனாதரவா நிற்கிற பெண்ணோட வாழ்க்கையான்னு புரியலை. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு உன் இஷ்டப்படி செய்யின்னு அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொன்ன மாதிரி நீ சொல்ற. இதற்கு மனசு பக்குவப்படணும் சௌமியா. வாழ்க்கையில புரிஞ்சிக்க மட்டும் சில விஷயங்கள், புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதற்கேற்ப செயல்பட வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்கு. ஆனால் நீ எடுக்கிற முடிவால சோகமும் விரக்தியும் உன்னை சூழ்ந்துக்காம இருக்கணும். அது முக்கியம். மன அமைதி கிடைக்குமா உனக்கு? உண்மை எது, யதார்த்தம் எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை செப்பனிட வேணும். உணர்ச்சி பூர்வமாக எந்த முடிவையும் நீ எடுக்கக்கூடாது. அப்பா, நாம் அனைவரும் நம் மனசால உருவாக்கப்பட்ட உலகத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு பிடிக்கலை, போராட்டம், கவலை வருதுன்னு சில விஷயங்களை ஒதுக்க முடியுமாப்பா? விருப்பு வெறுப்புன்னு எல்லாமே இணைஞ்சது தானே மனுஷ வாழ்க்கை. எதை மாற்ற முடியும்? மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சக்தியை அதற்காக செலவழிக்கலாமே. என் பெண்ணோட எதிர்காலம் நல்லது நினைச்சா நமக்கு நல்லது நடக்கும்பா. நமச்சிவாயம் நெகிழ்ந்து போயிருந்தார். சௌமியாவின் தெளிவும் மன ஈரமும் அவரை நெகிழ வைத்தது.
நீ நல்லா இருப்பேம்மா. தேங்க்ஸ்பா. இந்த முயற்சியில் நீங்கள் எனக்கு துணையாக நிற்கணும். கண்டிப்பாம்மா. முதல்ல ரிஷிக்கிட்ட பேசட்டா? வேண்டாமா, கஸ்தூரி கிட்ட பேசு. அவ சம்மதிச்ச பிறகுதான் நீ மேற்கொண்டு எல்லாம் செய்யணும். சௌமியா கஸ்தூரியுடன் பேசினாள். அது பரந்த கடலாய் இருந்தது. நன்றி, வணக்கம்.